எனக்கு வந்து அறுபத்தி அஞ்சு நான் வந்து நிறைய குழந்தைகளுக்கு தண்ணி வெளியூர்லயும் நான் வந்து தான் ஒரு ஐம்பது அறுபது வருஷமா தான் உழந்துட்டு இருக்கேன் நிறைய குருக்கள் நேற்று இருக்கா இப்படி ஸ்டில் நான் வந்து நிறைய கத்துட்டே இருக்கேன் திருப்பூர் நிறைய கத்துக்கிறேன் இப்போ ஆன்லைன்ல அபிராமி அந்த அது கத்துக்காரு இப்படி லைஃப் ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருக்கு பாட்டு இது குழந்தைங்க ரொம்ப ஜாலியா இருந்து இப்படியே பகவான் நல்ல அனுகிரகம் தரலாம்